வணக்கம், இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு அழைத்து வரப்பட்ட சிங்கள மக்கள் போராட்டக்காரர்களுக்கு தடை விதிப்பு, கலகமடக்கும் போலீசார் குவிப்பு. குடும்ப பிரச்சினையை தீர்க்க சிஐடிக்கு செல்லும் அனுர தரப்பு கடுமையாக சாடிய தயாசிரி. ஜனாதிபதியின் உயர் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை. ராஜபக்சக்களை சிறையில் தள்ள அஜராது பாடுபடும் அனுர அரசாங்கம், சமல் குற்றச்சாட்டு. ரணில் விக்ரமசிங்க சிஐடியில் ஆஜர். சுகாதார அமைச்சர் உன்னையும் பிற தொழிற்சங்கங்களையும் மிரட்ட முயற்சி, ரவி குமுதேஸ் குற்றச்சாட்டு. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் வெளிப்படையான விசாரணை அவசியம், சஜித் வலியுறுத்து. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு. யாழ் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பைகள் கொட்டப்படும் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. நேற்று போராட்டம் நடைபெற்றது. குறித்த போராட்டம் இன்றும் நடைபெறவுள்ளது. திச விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டுவரப்படவுள்ளனர். இந்த நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் போலீசாரின் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் நேற்று கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்று பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது.
சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு, சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த கா இந்த இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இந்த இங்கிருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி.
திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள்லாம் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயற்திறன் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் எப்போர்ட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாகியுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களின் திருட்டு, கலாநிதி மற்றும் பேராசிரியர் பட்டம் தொடர்பில் உண்மை வெளிவந்ததன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்தார்கள். ஆளும் தரப்பினர் உறுப்பினர்களது குடும்ப பிரச்சினைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றார்கள். ஜனாதிபதி அனுமதி இல்லாமல் முறைகேடான வகையில் கைதியொருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளமை வெளிவந்துள்ளது. கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயற்திறன் காணப்படுகின்றது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல. தான் தோன்றித்தனமாக செயற்படுவது மாத்திரமே அரசாங்கத்தின் கொள்கையாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் உயர் அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதியொருவர் விடுவிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பினர் நீதியமைச்சின் முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நேரில் சென்று சந்தித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களை நீதியமைச்சரின் காரியாலயத்துக்குள் அழைத்து அவர்களுடன் சுமூகமான முறையில் கலந்துரையாடினார். இதன்போது சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பின் பிரதிநிதிகள் சிறைச்சாலையில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தீவிரமடைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளதுடன் ஒரு சில அதிகாரிகள் கைதிகளிடம் லஞ்சம் பெற்று ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவிப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த நீதியமைச்சர், பொது மன்னிப்புக்காக நீதியமைச்சர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைத்த பெயர் பட்டியலிலும் ஜனாதிபதி செயலகம் சிறைச்சாலை தலைமையகத்துக்கு அனுப்பி வைத்த பெயர் பட்டியலிலும் எச் அப்துல்ல திலகரட்ன என்ற கைதியின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை. ஜனாதிபதியின் உயர் அதிகாரம் முறைகேடான வகையில் பயன்படுத்தப்பட்டு இந்த கைதி விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் நீதியமைச்சு துரிதமாக செயற்படவில்லை என்று எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுவது அடிப்படையற்றது. அரச உயர் அதிகாரிகளை அமைச்சரின் தீர்மானத்துக்கு அமைய பதவி இடைநிறுத்த முடியாது. அதற்கு முறையான வழிமுறைகள் உள்ளன. ஆகவே இந்த விடயத்தில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை விசாரணைக்குட்படுத்த வேண்டிய அவசியம் காணப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையில் நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் முன்வைத்த யோசனைக்கு அமைவாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கண்டபடி விசாரணைக்கு அழைத்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ராஜபக்சர்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுகின்றது. இவ்வாறு முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமல் ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என சில நாட்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகியிருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ச அளித்துள்ளார் என்றும் அதற்காக அரசிடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்றும் அந்த செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சமல் ராஜபக்ச மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்று இன்று இந்த அரசு எம்மை சிறையில் தள்ள படாத பாடுபடுகின்றது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டும் வருவோம் என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் புதன்கிழமை அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளதாக அறிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் முறைப்பாட்டுடன் தொடர்புடைய மருந்து இறக்குமதி விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் சிஐடியில் ஆஜராகவுள்ளார். மருந்து இறக்குமதி தொடர்பாக ஹெஹலிய ரம்புக்வெல்ல முன்னதாக சிஐடியில் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த முறைப்பாட்டுடன் தொடர்புடைய விசாரணைகளின் கீழ் கடந்த அரசாங்கத்தின் சில அமைச்சர்கள் ஏற்கனவே சிஐடியில் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பிற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் ரவி குமுதேஷ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடைநீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றது. இதன்படி இடைநீக்க காலத்தில் அவருக்கு சம்பளம் அல்லது வேறு எந்த கொடுப்பனவுகளும் வழங்கப்படாது என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் ஒழுங்கு நடவடிக்கைகள் முடியும் வரை அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரவி குமுதேஷ் நிறுவன விதிகளை மீறி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டதால் இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டமை குறித்து தனக்கு உத்தியோகபூர்வ கடிதம் எதுவும் கிடைக்கவில்லை என ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். பணியிடை நீக்கம் தொடர்புடைய கடிதம் ஊடக நிறுவனங்களுக்கு மட்டுமே அனுப்பப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்வதன் மூலம் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தன்னையும் பிற தொழிற்சங்கங்களையும் மிரட்ட முயற்சிக்கின்றார் என்றும் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் வெளிப்படையான விசாரணை அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஜனவரி மாதம் சுங்கத்தின் எந்தவித பரிசோதனைகளும் இல்லாமல் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக கடுமையான சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டை அரசியல்வாதிகளை விடுத்து முதலில் சுங்க தொழிற்சங்க ஒன்றியமே முன்வைத்தது. சுங்க பணியாளர்கள் சங்கம் மற்றும் சிரேஷ்ட சுங்க அதிகாரிகள் உட்பட சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலான தரப்பினர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தனர். முறையான பரிசோதனை நடைமுறைகள் எதுவும் பின்பற்றப்படாது அதிக ஆபத்துள்ள கொள்கலன்கள் சில நாட்களுக்குள் அவசரமாக விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதால் நாட்டிற்கு சேர வேண்டிய வருவாய் இழப்பு, தடை செய்யப்பட்ட பொருட்கள் விடுவித்தமை என பிரச்சினையொன்று தானாகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணையின் வெளிப்படைத்தன்மையில் சிக்கல்கள் காணப்படுகின்றன. இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பற்றவர்களாக நடந்து வர முடியாது. ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பற்றவர்களாகவும் பொறுப்பு கூறல் இல்லாதவர்களாகவும் இருந்து வர முடியாது. சுமார் அறுபது கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்படுகின்றன என தெரிவிக்கப்படுகின்றன. இந்த கொள்கலன்களை பரிசோதனையின்றி விடுவித்தமை பல கடுமையான பிரச்சினைகளை கிளப்பிவிட்டுள்ளன. இது திருட்டை உருவாக்குகின்றது. ஊழல் செய்பவர்களுக்கு வழி சமைக்கப்பட்டுள்ளது. ஊழலை ஊக்குவிக்கும் நடவடிக்கைக்கே இங்கும் வழி திறந்து கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதில் ஆயுதங்கள் இருந்ததாகவும் பேசப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் இதனால் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் ஆபத்து காணப்படுவது தெளிவாக தெரிகின்றது. எனவே இதுகுறித்து வெளிப்படையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை நடத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டி திச ராஜமகா விகாரைக்கு வருகை தந்த மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் அமைப்பின் செயலாளர் சானக பண்டார ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
වෙනත් මානයකට ඔසවා තබන්න මේ රටට උතුම් වූ ධර්මයක්, දර්ශනයක් අරගෙන ආපු දවස. ඒතර මේක අපේ ශ්‍රී ලංකා වාසී සිංහල, දමිළ, මුස්ලිම් සියලුම ආගමිකයන්ට, සියලුම ජාතීන්ට පොදුවේ භුක්ති විඳින්න පුළුවන් දර්ශනයක්. ඒතර විශේෂයෙන් අපි අද තිස්ස විහාරයට ආවේ. අපි දැක්කා තිස් අවුරුදු යුද්ධයකින් පස්සේ මේ රටේ ඇති වුණා ඒ යුද්ධයේදී සියලුම දෙපාර්ශ්වයන් අය අපේ අතරින් සමුගත්තා. නමුත් අපිට දැන් රටට අවශ්‍ය සාමයක් ඇති වෙලා තිනවා. එතකොට අපිට දිගින් දිගටම මේ රටේ ජනවාර්ගික යුද්ධවත් ජාතිවාදී කෝලාහලවත් මේ රටේ ඇතිවීමට අපිට අවශ්‍යතාවයක් නැහැ. අපි දැක්කා පහුගිය දවස්වල මේ තිස්ස විහාරය ආශ්‍රිතව යම්කිසි මතවාදීම ගැටුම්කාරී තත්ත්වයක් ඇති වෙලා තිබුණා. එතකොට අපිට පේනවා අපි දැන් අද ආවේ මේ තිස්ස විහාරය වන්දනාමාන කරන්න, ඒ සීල ව්‍යාපාර කටයුතු සඳහා සහභාගී වෙන්න. එතකොට අපිට මේකට මේ වෙලාවට පොලිසිය ආරක්ෂා සපයලා තියෙනවා, සියලුම ත්‍රිවිධ හමුදා පොලිසිය ආරක්ෂා සපයලා තියෙනවා. ඒකට අපි ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේම අපි මතක් කරන්න ඕන මේ උතුම් වූ බුදුන් වහන්සේ දේශනා කරන ධර්මය අපිට සාමය සඳහා දේශනා කරන ලද ධර්මයක්. ඒක හින්දා යම්කිසි ඉඩමක් හෝ යම්කිසි දේපලක් හෝ භුක්ති විඳගෙන අපිට ගැටුම්කාරී තත්ත්වයක් නිර්මාණය කරගන්නට අවශ්‍ය ධර්මයක් බුදුන් වහන්සේ දේශනා කළා නෑ. ඒක හින්දා
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு இன்று கொக்குவிலில் இடம்பெற்றது.
போனஸ் பெயர் பெயர்கள் போடப்பட்ட அந்த அடிப்படையிலும் இணைந்து வேலை செய்து இங்கு வீற்றிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கட்சியினுடைய ஒரு லட்சியமாக எடுத்துக்கொள்ளலாம், இங்கே இருக்கின்ற என்பிபிக்கு ஆட்சி அமைப்பதற்கான எந்த அருகதையும் இல்லை. அதற்கான செயற்பாடுகளை இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே, எங்களுடைய தேசத்திலே எந்த ஒரு நகர எந்த ஒரு சபைகளையும் அவர்கள் கைப்பற்றக்கூடாதென்ற அந்த வீராப்போடு எங்களுடைய கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழர் ஆளக்கூடிய எங்களுடைய தேசத்திலே ஜேவிபியினுடைய ஆட்சி மலர விடுவதென்பது ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க முடியாது. எங்களை பொறுத்த மட்டிலே, உங்களை பொறுத்த மட்டிலே, இங்கே நாங்கள் சத்திய பிரமாணத்திலே எங்களுடைய லட்சியத்திற்காக மரித்த போராளிகள், பொதுமக்கள், அந்த லட்சியத்தோடு நாங்கள் பய பயணிக்கின்ற ஒரு வழிமுறையின் ஊடாகத்தான் எங்களுடைய இந்த மண்ணை காப்பாற்ற முடியும். எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கு எங்களுடைய மண்ணை, எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற ஒரு செயல்பாடு தொடர்ந்து வருகின்ற அரசாங்கங்களால், ஏன் இப்பொழுது இருக்கின்ற NPP அரசாங்கம் கூட மறைமுகமாக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற ஒரு செயல்பாட்டை இரகசியமாக செய்து வருகிறது. எங்களுடைய மண், எங்களுடைய நிலம் இல்லை என்றால் ஒரு இனம் வாழ்வதற்கான அருகதையற்ற இனமாக மாறிவிடும். ஆகவே இந்த மண்ணுக்காக, இந்த நிலத்துக்காக எனது சந்ததி நல்ல முறையிலே சுதந்திரமாக வாழ வேண்டும். எனது சந்ததி ஒரு சுதந்திர இனமாக செயலாற்ற வேண்டும். அந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற நிலையிலே தான் போராளிகள் அத்தனை பேரும் தங்களுடைய குடும்பங்களை பாராது, தங்களுடைய சொந்தங்களை பாராது அந்த லட்சிய வேட்கையோடு உயிரை நீத்திருக்கிறார்கள். எங்களுடைய மண் எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுடைய நிலம் எங்களுக்கு தான் சொந்தம். ஆகவே அந்நிய அந்நிய சக்திகள் எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. இது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு லட்சிய பாதையாக, அதைவிட மேலாக தமிழர்கள் ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற எங்களுடைய கொள்கையை நாங்கள் ஏனைய தமிழ் கட்சிகளோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருகின்ற சூழலை உருவாக்கி வருகிறோம். அந்த அடிப்படையிலே தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு நாங்கள் இந்த ஆட்சிகளை கைப்பற்றுவதற்கான ஒரு ஒப்பந்தத்தோடு செயற்படுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணியிருக்கிறோம். இதே போல தமிழரசு கட்சியோடும் நாங்கள் பேசி வருகிறோம். அவர்களுடைய அந்த இணைப்பை நாங்கள் துண்டிக்கவில்லை.
யாழ் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பைகள் கொட்டப்படும் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம் ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக சமூக செயற்பாட்டாளர்களின் ஏற்பாட்டில் குறித்த கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் நல்லூர் பிரதேச சபையால் கழிவகற்றல் செயல்பாடு முன்னெடுக்கப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
துர்நாற்றங்கள் அதிக அதிக அளவில் பரவின வண்ணம் இருக்குது. ஆக அந்த நல்லூர் காரைக்கால் சிவன் கோயிலுக்கு வழிபட வாரவர்களுக்குரிய வழிபட வாரவர்களுக்கும் அது ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதே நேர பகுதியில் வந்து அங்கே மயானங்களும் இருக்குது. அந்த மயான இறுதி கிரிகைகளை செய்ய வார சந்தர்ப்பங்களையும் வந்து இந்த குப்பையின் துர்நாற்றம் வீசுறதால வந்து அதில் சரியான முறையில் மக்களால் அதில் அதிகளவு நேரம் அதில் நின்று தங்களுடைய கடமைகளில் ஈடுபட இயலாத மாதிரி இருக்குது. மற்றது அதே நேரம் அந்த பிர அந்த குப்பை கொட்டுற பகுதிக்கு அண்மையில் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இப்போ திடீர் திடீரென வந்து அது யாரால் மூட்டப்படுகிறதுன்னு தெரியல, திடீர் திடீரென வந்து தீ மூட்டப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ தீ மூட்டுறதால வந்து அங்கே கொட்டப்படுற அந்த குப்பைகளுக்குள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள், இலத்திரனியல் கழிவுகள், உலோகப் பொருட்கள், அப்போ இது மூலமாக வந்து நச்சுத்தன்மை வந்து வாயுவில் கலக்குது. இந்த வாயுவோடு சேர்ந்து வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த சிறுவர்கள், குழந்தைகள் அதை சுவாசித்து அதால் பலர் பலர் வந்து நோய்வாய்ப்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் வருது. இப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இந்த இந்த குப்பையை யார் அதில் கொட்டுறது, என்ன அடிப்படையில் அதில் கொட்டினோம் என்று சொல்லி நாங்கள் நல்லூர் என்ற அந்த குப்பை கொட்டுற இடம் வந்து நல்லூர் பிரதேச சபைக்குரியது. அப்போ நல்லூர் பிரதேச சபையில் இது சம்பந்தமான கேள்விகளை வந்து நாங்கள் ஆர்டிஏ தகவலறியும் சட்டம் மூலமாக விசாரித்திருந்தோம். இது எந்த முறையில் நீங்கள் அந்த இதில் அனுமதி பெற்றா இந்த இடங்களில் இந்த குப்பை குப்பை கொட்டுற இந்த நிகழ்வை செய்கிறீங்கள் என்று கேட்டால் அதற்குரிய பதில் வந்து அவர்களால் முறையான முறையில் தெரியல, சரியான முறையில் அது அனுமதி பெறப்பட்டிருக்கிறதுன்றதுக்குரிய எந்த ஒரு தரவையும் அவர்களால் தர முடியல. அதே நேரம் இதால் அந்த குப்பைகளை கொட்டுறதுக்கு வந்து சரியான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துதா, அதற்கு அந்த குப்பைகளை கொட்டப்படுற குட்டை குப்பைகள் வந்து சரியான முறையில் அகற்றப்படுதா, இது எப்படி நீங்கள் அகற்றுறீங்க? இந்த குப்பையை அங்கே ஒவ்வொரு கிராமங்களில் இருந்தும் டிராக்டர் மூலமாக சேகரித்து கொண்டு வாரீங்கள். சேகரித்து கொண்டு வந்து அங்கே கொட்டி போட்டு அதை வந்து பிரிக்கணும், பகுப்பாய்வு செய்து பிரித்து அந்தந்த முறையில் வந்து அதுகளுக்குரிய மீள் மீள் சுழற்சி முறையில் வந்து அதுகளை பாவிக்கிற தன்மையை வந்து பிரதேச சபை தான் இதை பார்க்கணும். பிரதேச சபை என்ற அந்த நல்லூர் பிரதேச சபை என்ற உறுப்பினர்கள் இதில் கவனம் கொள்ளணும். நாங்கள் இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்கள் என்று கேட்டதுக்கு வந்து பிரதேச சபையால் எந்த விதமான பதிலும் வந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவை ஒரு ஆனால் அலட்சிய போக்கில் அதை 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 க கையாளினம்ன்றதை தான் நாங்கள் அதிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த முறையில் தான் அந்த இதால் அந்த கிராமத்து மக்கள் வந்து மிகவும் ஆத்திரப்பட்டு இந்த இதை எப்படியாவது நிறுத்தணும் என்று பல பலருக்கும் வந்து எழுத்து மூலமான கடிதங்களை சமர்ப்பித்த போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்போ அண்மை காலத்திலையும் வந்து திடீர் திடீர்னு நெருப்ப மூட்டுற அலுவலை பார்க்கினோம். நெருப்ப மூட்டுறது ஆரண்டு போய் நாங்கள் அவைகிட்ட கேட்டால் அவையும் அதுக்குரிய தாங்கள்லாம் நெருப்ப மூட்டுறோம்ன்றதையும் அவை ஒத்துக்கொள்ளல. ஆனால் அது வந்து ஒரு தவணை முறையில் வந்து அது குப்பைகள் வந்து அதிகமாக மலை போல சேர்ற நேரங்களில் வந்து அது
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு அழைத்துவரப்பட்ட சிங்கள மக்கள் போராட்டக்காரர்களுக்கு தடை விதிப்பு, கலகமடக்கும் போலீசார் குவிப்பு.
குடும்ப பிரச்சினையை தீர்க்க சிஐடிக்கு செல்லும் அனுர தரப்பு கடுமையாக சாடிய தயாசிரி. ஜனாதிபதியின் உயர் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை. ராஜபக்சக்களை சிறையில் தள்ள அஜராது பாடுபடும் அனுர அரசாங்கம், சமல் குற்றச்சாட்டு. ரணில் விக்ரமசிங்க சிஐடியில் ஆஜர். சுகாதார அமைச்சர் உன்னையும் பிற தொழிற்சங்கங்களையும் மிரட்ட முயற்சி, ரவி குமுதேஸ் குற்றச்சாட்டு. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் வெளிப்படையான விசாரணை அவசியம், சஜித் வலியுறுத்து. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு. யாழ் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பைகள் கொட்டப்படும் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம்.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது ஜோட்டி பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.